ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதிகமாக மரம் செடி கொடி இதெல்லாம் வளர்க்க யாருக்கெல்லாம் பிடிக்குதோ இல்லையோ, எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த தென்னங்கன்றுகளை எல்லாம் நாங்கள் ரொம்ப பாதுகாப்பாக தான் வளர்த்துட்டு வரோம். இருந்தாலுமே அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி போதாத காரணமாக ஏற்பட்டுருது. அதனால் டெய் கொஞ்சம் வறட்சி ஏற்பட்டிருக்கு. இந்த மரம் மட்டும் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வச்ச மரம். இந்த மரத்தில் காய் வச்சிருச்சு. அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு இளநீ குடிப்போமேன்னு சொல்லி நம்ம நிலத்துல இருக்கிற தென்னை மரத்தில் தான் இதை பறிக்கிறதுக்காக நம்ம போயிருந்தோம். கஷ்டப்பட்டு ஒரு இளநியும் பறிச்சாச்சு. அதிலே என்னோட தங்கச்சி ரெண்டு பேருக்கும் சண்டையும் வந்தாச்சு. அது ரெண்டு பேர்கிட்ட இருந்தோம் சண்டை இல்லாமல் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் சேர்த்தாச்சு. இளநீ நிறைய தண்ணியும் இருந்துச்சு. இப்போ இதை யார் குடிக்கிறதுன்னு சண்டையும் வந்தாச்சு. எல்லாரும் ஷேர் பண்ணதில் சுவையோ சுவை.